ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தேனிலாடும் ரோஜாக்களே அத்தியாயம் 13. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கிறோம் என்றவர், மதி அவ எங்கேன்னு பார்த்தியா என்று பாக்கியம் கேட்க, வீடெல்லாம் அத்தை தேடி பார்த்துட்டாங்க, காணோம். பழைய வீட்டை நான் தான் பூட்டி வந்தேன், ராத்திரி பூட்டிக்கிட்டு வந்தேன், சாவி என்கிட்ட தான் இருக்குது, அங்கே போக முடியாது, தோட்டத்திலையும் தேடியாச்சு என்றாள். அக்காவுக்கும் தங்கைக்கும் பயம் வந்துவிட்டது. அவர்கள் ஒன்று நினைத்து செய்ய நடந்தது வேற. அரசி இங்கே இந்த நேரத்தில் வருவாருன்னு பெண்கள் நினைக்கலை. இப்போ என்ன செய்வது என்று கைகளை பிசைந்தார்கள். ஒருவேளை மாடியில் அண்ணன்கள் பகுதியில் போய் பார்த்தீங்களா என்று சுகதீரன் கேட்க, அண்ணனின் பகுதியில் போய் பார்த்தீங்களா என்று சுகதீரன் கேட்க, அங்கே எதுக்குடா போறா என்று பாக்கியம் அதட்ட, யுகனி நீ போய் ஒரு பார்வை தேடிட்டு வா என்று பாக்கியம் சொல்ல, போய் தேடிய யுகனி, ஆயா பெரிய மாமாவோட பகுதிக்கு போகிற கதவு திறந்திருக்கு என்று சொல்ல, என்னது கதவு திறந்திருக்கா? அங்கே யாரு போனா? பெரியவன் ராத்திரி எப்பவும் வெளிப்படி வழியாத்தானே மேலே போவான் என்ற பாக்கியம் பதற்றத்துடன் மாடிக்கு போக, அங்கே இருந்த அனைவருமே மாடிக்கு போனார்கள். இவங்க எல்லாரும் ஏன் வந்தாங்க என்று மதிவதனா கேட்க, போங்கன்னு கழுத்தை பிடிச்சா தள்ள முடியும், அவங்களா போகணும் என்றாள் அமுதினி. சித்தி நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போங்க, பொழுது விடிஞ்சிருச்சு என்று மதிவதனா சொல்ல, அதை சிகப்பி நீங்கள் போங்க நாங்கள் பார்த்துக்குறோம் என்று மதிவதனா சொல்ல, அதை சிகப்பி உள்பட யாருமே காதில் வாங்காமல் மாடி ஏறி சென்றார்கள். அடுத்த வீட்டு விஷயமுனா ஆளா பறக்கிறாங்க என்று மனதிற்குள் திட்டிய மதிவதனா, என்னடி என்னடி மதி, இப்போ என்ன பண்ணுறது? எல்லாரும் இருக்காங்க, இப்போ எப்படி எப்படி சமாளிக்க போகிறோம் என்று புரியாமல் அமுதினி கேட்க, விடுக்கா, அவளுக்கு கெட்ட நேரம் போல, நாம் அவளை நம்ம வீட்டார் முன்னாடி மட்டும் அசிங்கப்படுத்தத்தான் நினச்சோம், ஆனால் அவள் விதியோ ஊரார் முன்னாடியும் பெத்தவங்க முன்னாடியும் அவள் அசிங்கப்படணும், அப்படி தலை குனியணும் அப்படின்னு இருக்குது, நாம் என்ன பண்ணுறது விடு என்று அக்காவின் கையை பிடித்து இழுத்து கொண்டு போனாள் மதிவதனா. அதிதீரனின் பகுதியில் தேடிய சுகதீரன், இங்கே அவ இல்லையே என்றான். அப்போ வேற எங்கே போயிருப்பா என்று பாக்கியம் கேட்க, தமிழரசி நான் என்ன பண்ணுவேன், என் பொண்ணை காணோமே என்று அழுதார். அப்போது, ஐயோ அரசி உன் குடி கெட்டுச்சுடி, இங்கே வந்து பாருடி என்று சிகப்பி கத்த அனைவரும் அவரைத்தான் பார்த்தார்கள். சிகப்பி அதிதீரனின் படுக்கை அறை ஜன்னலை திறந்து வைத்து கொண்டு கத்த பாக்கியம் பதறிப்போய் அரசிக்கு முன்னால் ஓடிப்போய் அறைக்குள் பார்க்க அங்கே மெத்தையில் தேவகன்யா அதிதீரனின் மார்பில் முகம் புதைத்து படுத்திருந்தாள். அதிதீரன் அவளை அணைத்தபடி கிடந்தான். அவ்வளவுதான். அனைவரும் எட்டி எட்டி அந்த ஜன்னல் வழியாக பார்க்க அரசி மகளை பார்த்துவிட்டு நெஞ்சில் அடித்து கொண்டு அழுதார். பாவம் சந்திரன் தலையில் அடித்து கொண்டு அழுக, என்ன நாடகம் போடுறீங்களா என்று ஆங்காரமாக கேட்ட பாக்கியம், ஏய் தேவா எழுந்து வாடி வாடி வெளியே என்று கத்தினார். பாக்கியம் சற்று முன்பு போட்ட சத்தத்தினால் தூக்கம் கலைந்த தேவா பாக்கியம் போட்ட சத்தத்தில் பதறி கண்விழித்தாள். முதலில் அவளுக்கு எதுவுமே புரியலை. சுற்றுமுற்றும் பார்க்க அது எந்த இடம் என்றும் தெரியலை. ஏனென்றால் அதிதீரனின் அறைப்பக்கம் அவள் வந்ததே இல்லை. பாக்கியம் விடமாட்டார். சத்தம் கேட்ட பக்கம் திரும்பி பார்க்க ஜன்னலில் நின்ற முகங்களை பதறி எழுந்தபோதுதான் தன்னை யாரோ அணைத்து இருப்பது புரிய பக்கத்தில் பார்த்தபோது அரண்டு போனாள். பக்கத்தில் படுத்து இருந்தவன் அதிதீரன். இவர் எப்படி இங்கே வந்தார் என்று பயத்துடன் பார்க்க, ஏய் வந்து கதவை திறடி மானங்கெட்டவளே என்று பாக்கியம் கத்தவும் தான் தூக்க கலக்கம் பறந்து போய் பயமும் பதட்டமும் வந்தது தேவாவிற்கு. தாயின் சத்தம் கேட்டு போதையில் தூங்கிய அதிதீரன் கண்விழித்து பார்க்க அவன் அணைப்பிற்குள் தேவகன்யா. அவ்வளவுதான். தீச்சுட்ட மாதிரி பதறி விலகியவன், ஏய் நீ எப்படி இங்கே வந்த, என் அறைக்குள்ளே ஏன் வந்த என்று அவன் கேட்க தேவா மலங்க மலங்க விழித்தாள். என்னடி என்ன முழிக்கிற என்று அதிதீரன் கேட்க அவனை பார்த்து சும்மாவே பயப்படும் தேவா தெரியல என்றாள் பயத்துடன். என்னது தெரியலையா என்று அவன் முறைக்க, நீ கதவை தர பெரியவனே என்று அம்மா கத்தவும் அவிழ்ந்து கிடந்த கைலியை கட்டியவன் வந்து கதவை திறந்து பார்க்க அங்கே அத்தனை பேர் இருந்தார்கள். போச்சு போச்சு, ஏதோ வம்புல மாட்டி விட்டுட்டா என்று நினைத்தவன், அம்மா இவ எப்படிம்மா என் அறைக்குள்ளே வந்தா? நான் வந்து படுத்தபோது இவ இல்லையே. முக்கியமாக நான் கதவை தூங்கும்போது பூட்டவே மாட்டேனே, ஆனால் இப்போ கதவு பூட்டி இருக்கு, இவ தான் உள்ளே வந்து கதவை பூட்டி இருக்கிறா. ஏய் எதுக்கு இப்படி பண்ணின என்று அவன் எகிரி கொண்டு அடிக்க வர குறுக்கே புகுந்த சிகப்பி, இதோ பாரு தீரா, என்ன நடந்ததுன்னு நீங்கள் ரெண்டு பேரும் தான் சொல்லணும். மகளை கூட்டி போக தமிழரசி வந்திருக்கிறா. தேவாகவை காணோம்னு வீடு பூரா தேடிட்டு இங்கே வந்தா அவள் உன் மார்ல சாஞ்சு படுத்திருக்கிறா. நீ அவளை அணைச்சிக்கிட்டு இருந்த, நாங்கள் எல்லாரும் கண்ணால் பார்த்தோம். இப்போ என்னடானா இவ வந்தது எனக்கு தெரியாதுன்னு சொல்கிற.
பெரியம்மா, நான் எப்பவும் போல ராத்திரியும் தோட்டத்தில் கல் குடிச்சிட்டு வெளிப்பக்க மாடிப்படி வெளியே வந்து படுத்துட்டேன். கதவை பூட்டலை. என் அம்மா மேலே சத்தியமா இவ எப்படி உள்ளே வந்தான்னு எனக்கு தெரியலை என்று அதிதீரன் சொல்லவும், நீ ஏண்டா பதற, எல்லாம் இவளும் இவ குடும்பமும் சேர்ந்து பிளான் பண்ணி இப்படி ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. இத்தனை நாள் சின்னவன் கிடப்பான்னு ஆன்னு வாயை பொளந்துக்கிட்டு இருந்தாளுக. நான் நாளைக்கு யுகனிக்கும் சின்னவனுக்கும் சிம்பிளாக நிச்சயம் பண்ணலாம்னு சொன்ன உடனே ஒரே நாளில் உன்னை கைக்குள்ளே போட்டுக்க திட்டம் போட்டு, மகளை நீ முதல்ல போய் அவனோட படுத்துக்க, நாங்கள் விடிஞ்சும் விடியாமல் வந்து ஊர் ஆளுகளை கூப்பிட்டுக்கிட்டு வந்து கதவை தட்டுறோம், அப்போ தான் ஊர் ஆளுக முன்னாடி கையும் களவுமாக மாட்டினாதான் நீ இந்த வீட்டு மருமகளாக வரலாம்னு திட்டம் போட்டு கொடுத்து மகளை அனுப்பி வச்சுட்டு பின்னாடியே புருஷனும் பொண்டாட்டியும் காரை எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. இந்த அநியாயத்தை கேட்கத்தான் இந்த ஊரில் யாரும் இல்லாமல் போயிட்டாங்களே என்று பாக்கியம் வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு அழுக, அம்மா அழாதீங்க, அவங்க பண்ணின அசிங்கத்துக்கு நீங்கள் ஏன் அழுகிறீங்க? எனக்கே தெரியாமல் என் கூட வந்து படுத்துக்கிட்டா கதவை பூட்டிக்கிட்டா தப்பு நடந்ததுன்னு அர்த்தமா என்று அதிதீரன் கோபமாக கேட்க, அப்படித்தானே தம்பி ஊர் பேசும், அதுவும் சொந்தக்காரங்களை கூட்டிக்கிட்டு வேற வந்திருக்காங்க, கண்ணால் பார்த்தோம்னு சாட்சி சொல்லுவாங்களே, உன்னை வளைக்க முடியாதுன்னு தான் இப்படி உன் முதுகுல குத்துற மாதிரி உனக்கே தெரியாம உன்னை இந்த அசிங்கத்தில் மாட்டி விட்டுட்டாங்க என்று மதிவதன ஆங்காரமாக பேச, தமிழரசி மகளின் முடியை பிடித்து இழுத்து அடித்தார். யாரும் இடையே போய் தடுக்கலை. நல்லா அடி, தேவையில்லாமல் இங்கே எதுக்கு வந்தா? இவங்க தான் உங்களை அறுத்து கழுவணும்னு நினச்சி திருவிழா தேருக்கு கூட சொல்கிறது இல்லையே, அப்படியும் எதுக்குடி உன் மகளை அனுப்பின? இப்போ பாரு, திட்டாந்தரமாக உன் மகளும் நீயும் சேர்ந்து அதிதீரனை வளைச்சு பிடிக்க சதி பண்ணினதா இந்த குடும்பமே சொல்லுது, தேவையா உனக்கு என்று அங்கே இருந்த கனகம் சொல்ல, பெரியாத்தா நான் கும்பிடுற காளியாத்தா மேலே சத்தியமாக சொல்கிறேன், அப்படி ஒரு நாளும் நாங்கள் நினச்சது இல்லை. சின்னவனுக்கு கட்ட ஆசை தான், ஆனால் அவங்க பேத்தி யுகனி இருக்கும்போது நாம் கேட்கக்கூடாதுன்னு ஒதுங்கி போயிட்டோம். யுகனி யாரு? எங்கள் வீட்டு பொண்ணு தானே என்று பெருந்தன்மையாக போயிட்டோம். பெரியவனுக்கு கல்யாணம் பண்ணும்போது என் பெரிய மகளை கட்ட சொல்லி நாம் எல்லாரும் தானே கேட்டோம். முடியாதுன்னு என் இஷ்டத்துக்கு தான் பொண்ணு கட்டுவேன்னு வெளியில் பெண் எடுத்தாங்க. சரின்னு நாங்களும் போயிட்டோம். இப்போ போய் பெரியவனுக்கு என் மகளை கல்யாணம் பண்ண நினைப்பேனா? என் மகளுக்கு என்ன வயசு, அவனுக்கு என்ன வயசு? ஒரு பொம்பளை பிள்ளைக்கு அப்பே ரெண்டாம் தாரமாக என் பொண்ணை இவங்க வீடேறி வந்து கேட்டாலே கட்ட மாட்டேன். அப்படி இருக்கும்போது இப்படி மானங்கெட்டு போய் என் பொண்ணை இவனுக்கு கொடுக்க மாட்டேன். என் பொண்ணுக்கு என்ன குறைச்சல்? அழகு இல்லையா, படிப்பு இல்லையா, குணம் இல்லையா?
ஏழைக்கேத்த எள்ளூருண்டையா எத்தனையோ சம்பந்தம் பண்ணியிருப்பேன். உனக்கு ஆசை இல்லைன்னு சொல்றியே, உன் மகளுக்கு ஆசை இல்லைன்னு சொல்ல சொல்லு. இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும் ஆளணும்னு உன் மக கனவு கோட்டை கட்டினா, நான் அதை இடித்து தரமட்டமாக்கி என் பேத்தி தான் இந்த வீட்டுக்கு மருமகள்னு சொன்னேன். உடனே பெரியவனை வளைச்சி பிடிக்க முடியாதுன்னு பெரியவனை வளைச்சி பிடிக்க முடியலை அப்படின்னு முந்தி விரிக்க ரெடியாகிட்டா உன் மக என்றதும், தப்பா பேசாத பாக்கியம் என்ற கனகம், ஏய் தேவா, நீ எப்படி இந்த அறைக்குள்ளே வந்த என்று தமிழரசி கேட்க, வாங்கின அடியில் முகம் வீங்கி உதடு கிழிந்து ரத்தம் வழிய நின்ற தேவகன்யா, அம்மா தேர் பார்த்துட்டு வந்து அறையில் படுத்தவதான், ராத்திரி சாப்பிடக்கூட இல்லை. யுகனியும் நானும் அவ அறையில் தான் படுத்திருந்தோம். ஆனால் எப்படி இங்கே வந்தேன்னு தெரியலம்மா என்றாள் பாவமாக. அரசிக்கும் பார்வதிக்கும் புரிந்தது அமுதினி மதிவதனாதான் ஏதோ செய்திருக்கிறார்கள் என்று. ஆனாலும் உள்பக்கம் கதவு பூட்டியிருக்கு, அப்ப தப்பு இவள் மேலே தானே வரும். அவன் அறையை தேடி வந்தது இவள்தானே, அப்ப சந்தேகம் இவள் மேலே தானே வரும். பொய் சொல்லாத தேவா, நேற்று சாயந்தரம் என்ன விரும்புகிறேன்னு சொல்லி கட்டிக்க சொன்னவ ஒரே ராத்திரியில என் அண்ணன் அறைக்கு வந்திருக்க, நீ இவ்வளவு மோசமானவளா? ச்சே, அசிங்கம் என்று சுகதீரன் காரித்துப்ப அதே அருவருப்பான பார்வைதான் பார்த்தான் அதிதீரன். ஏதோ தம்பி மேலே உள்ள ஆசையில் இங்கே சொல்லாம கூட வர்றான்னு இத்தனை வருடம் தப்பா நினச்சிட்டேன் உன்னை. நீ இவ்வளவு மோசமான பொண்ணுன்னு தெரிஞ்சிருந்தா என் வீட்டு படிவாச ஏற விட்டுருக்க மாட்டேன். போ, முதல்ல வெளியே போ. இங்கே நீங்கள் யாரும் நிற்கக்கூடாது, இப்போவே வெளியே போங்க, இல்லைன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவேன் என்ற அதிதீரன், உங்களை நான் எவ்வளவு உயர்வாக நினச்சிருந்தேன், வெறும் பணத்துக்காக இந்த அளவு கீழ்த்தனமான காரியம் கூட பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலை. ச்சே, நீங்கள் ரெண்டு பேரும் மனுஷ ஜென்மமே இல்லை. இப்படி ஒரு காரியத்தை பண்ணினதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தூக்கல தொங்கலாம். பொண்ணு பெத்து வளர்க்க துப்பில்லைன்னா எதுக்கு பெத்துக்கணும் என்று சந்திரனையும் தமிழரசியையும் பார்த்து காரி துப்பிய அதிதீரன், ஒரு நிமிஷம் நீங்கள் மூணு பேரும் இங்கே நிற்கவே கூடாது, வெளியே போங்க என்று கைகாட்ட சந்திரன் தலை குனிந்து வெளியேற கூடவே அழுது கொண்டே தமிழரசியும் செல்ல, ஏய் என்ன எதுக்கு நிற்கிற இங்கே, போ வெளியே என்று அதிதீரன் தேவாவின் கழுத்தை பிடித்து வெளியே தள்ள வீதிக்கு வந்த தேவா, இதோ பாருங்க, இங்கே உள்ளவங்க எல்லாரும் சாட்சி, நான் சின்ன மச்சானை விரும்பினது உண்மை, கட்டிக்க சொல்லி கேட்டதும் உண்மை, யுகனியத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு அவர் சொன்னதும் நான் பேசாமல் வந்துட்டேன். இன்னைக்கு காலையில் என் வீட்டுக்கு போக நினச்சிருந்தேன், ஆனால் ராத்திரி என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியலை. இந்த ஊர் எல்லை கருப்பன் சாட்சியாக சொல்கிறேன், நானா என் சுய நினைவோடு அவர் அறைக்குள்ளே போகலை. எப்படி அங்கே போனேன்னு எனக்கே தெரியலை, ஞாபகமும் இல்லை என்றாள்.